ஹாய் எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. இன்றைக்கி வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி பார்க்கலாமா? சிறுதானியத்தில் வந்துட்டு வெண்பொங்கல் தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிறுதானியத்தில் மொத்தம் நாலு வகை இருக்கு இல்லையா? திணை, வரகு, சாமை, குதிரைவாலி. நாலுமே பார்க்கறதுக்கு குட்டி குட்டியாக ஒரே மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட்டும் வந்துட்டு நாலுமே ஒன்றா சமைச்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ எப்போவுமே வந்து அதில் நாலுலேயுமே ஒரு ஹாஃப் ஹாஃப் கிலோ வாங்கி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தான் வந்து வெண்பொங்கல் செஞ்சுருக்கேன். ஸோ என்ன அளவுகளில் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நாலு அரிசிலையுமே வந்து ஹாஃப் ஆஃப் டம்ளர் எடுத்துக்கோங்க. மொத்தமாக வந்து ரெண்டு டம்ளர் அரிசி வந்து நமக்கு கிடைக்கும். எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வந்துட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணால் போதும். நிறைய நேரம் இதை ஊற வைக்கணும்ல அவசியமே கிடையாது. நம்ம பொங்கல் தானே வைக்க போகிறோம். ஜஸ்ட்டு வந்துட்டு பொங்கலுக்கு ஊற்றுற தண்ணியில் வந்து பாதி தண்ணியை வந்து ஊற்றி வச்சுருங்க ஒரு சைடு. அதுக்குள்ளே நம்ம பருப்பை வந்து வறுத்து கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ பருப்பை கழுவி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பொங்கல் தாளித்து விட்டுடலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், அப்புறம் மிளகு, அப்புறம் இஞ்சி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சிருந்த அரிசியும் வந்து சேர்த்திக்கலாம். நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த அந்த பாசி பருப்பையும் வந்துட்டு கொஞ்சமாக வந்து அதில் சேர்த்திக்கலாம். நான் வந்து என்ன அளவுகளை சேர்த்துருப்பேன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டம்ளர் அரிசிக்கு வந்து ரெண்டு டம்ளர் பருப்பு வந்து சேர்த்துருந்தேன். ஸோ அதுக்கு வந்துட்டு மொத்தமாக வந்து ஒரு மூணு மூன்று செம்பு தண்ணி வந்து ஊற்றிருந்தேன். நீங்கள் வந்து ஒன்றுக்கு ஒன்று தண்ணி ஊற்றினீங்கனாலே வந்து சூப்பராக இருக்கும். பொங்கல் கொஞ்சம் கொல கொலன்னு வேணும்னா அந்த மாதிரி வந்து ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் கெட்டியாக இருந்தது எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ ஒரு அரை செம்பு தண்ணி கம்மி பண்ணி மொத்தமாக நாலு டம்ளர் அரிசி பருப்புக்கு வந்து மூன்று டம்ளர் தண்ணி வந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் உப்பு வந்து தேவையான அளவு வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெண்பொங்கல் வந்து பார்க்குறதுக்கும் டேஸ்ட்டாக வர்றதுக்கும் சின்ன சின்ன டிப்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்திக்கோங்க. நிறையா இல்லை, கொஞ்சமாக வந்து சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. ஆக்சுவலி வெண்பொங்கலை மஞ்சத்தூள் போட மாட்டாங்க. பட் லைட்டாக போட்டோம்னா அந்த பருப்போட கலர் வந்து எடுத்து கொடுக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி முந்திரி பருப்பை வந்து வறுக்கும் போது போடாமல் கடைசி அந்த மாதிரி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் போட்டோம்னா முந்திரி பருப்பு வந்து ரொம்ப மொறு மொறுன்னு இல்லாமல் சாஃப்டாக பொங்கல் சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோ தான். நான் ரெண்டு விசில் விட்டு இறக்கிட்டேன். சூப்பரான சிறுதானியத்தில் செஞ்ச பொங்கல் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. தனித்தனி அரிசியில் செய்கிறதோட இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நைட்டில் வந்துட்டு நெய் அதிகமாக சேர்த்த வேணாம். கொஞ்சமாக வந்து நான் கடைசியாக எல்லாம் வெந்து வந்ததுக்கப்புறமா போட்டு மிக்ஸ் பண்ணி வந்து எடுத்துக்கிட்டேன் நெய், ஒரு ஃப்ளேவருக்காக மட்டும். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ஹெல்த்தியான பொங்கல் ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.